Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வார அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஞாயிற்றுக்கிழமையான அரசியல் பழகுவோம் நிகழ்வு ஒளிபரப்பப்படும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. அரசியல் ஆர்வமா இருக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் நம்ம எப்படி பிரிச்சிருக்கிறோம்னா, காங்கிரஸ் சார்பா என்ன நடந்துச்சு, பிஜேபி சார்பா என்ன நடந்துச்சு, தேர்தல் ஆணையத்துல தொடர்ந்து வழக்கு போயிட்டு இருக்கு, அதுவும் உச்ச நீதிமன்றமும். இது மட்டும் இல்லாம இப்ப மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர் திங்கட்கிழமை தொடங்க போது அதுக்கு காங்கிரஸ் பக்கா பிளான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் சார்ந்துதான் முழு விவாதிக்க இருக்கிறோம் இன்னைக்கு வீடியோல. ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு ஒரு சம்பவம் என்னன்னா, சமூக நீதித்துறை அமைச்சரான சஞ்சய் சிர்சட் அவர் வந்து வசமா மாட்டிக்கிட்டாரு. இந்த சிவசேனாவை சேர்ந்த சஞ்சய் ராவத் அவர்கள் அந்த வீடியோவை வெளியிட்டு, மகாராஷ்டிராவில் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது, தொடர்ந்து மகாராஷ்டிராவுடைய முதல்வரோட பேரு சிதைக்கப்படுறது எத்தனை நாளைக்கு தான் வேடிக்கை பார்க்கறது, இயலாமை அப்படிங்கிற ஒரு பேருக்கு இன்னொரு பொருளே தேவேந்திர பட்னாவிஸ் தான் அப்படின்னு கடுமையான சாடலை வைத்திருக்கிறார். ஏன் வைத்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இடையில நடந்த சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அப்ப இந்த அமைச்சரோடைய சொத்து குவிப்பு வந்து அதிகமா இருக்கு. எப்படி அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி வருமானத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த நோட்டீஸ் அனுப்பின அடுத்த நாளே இவருடைய ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல பகிரங்கமா வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. என்ன வீடியோனா, அவர் வந்து அப்படியே ஒரு அறையில உக்காந்துருக்கிறாரு, அதுக்கு பக்கத்தால ஒரு பணம் வந்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பையோ இல்லை அந்த டேபிள் கடியிலையோ அப்படி ஒரு காட்சி வெளியாகி பரபரப்பு சம்பவம் ஏற்படுத்துச்சு. எப்படி, அதுவும் சமூக நீதித்துறை அமைச்சர்னு சொல்றாங்க, எப்படி அமைச்சர்கிட்ட இவ்வளவு பணம் வந்துச்சு, ஏற்கனவே வருமானத்துறை வர நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அதனால அங்க இருக்கக்கூடிய முதல்வரான தேவேந்திர பட்னாவிஸும் வருமானத்துறையும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேணும்னு கடுமையா சாடி இருக்கிறாங்க. இது இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். சரி, அடுத்த நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த நியூஸ் என்னன்னா, அம்பேத்கர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, கல்வியை சமத்துவத்தின் ஆயுதம்னு சொல்லியிருந்தாரு. ஆனா டெல்லி யூனிவர்சிட்டியோடைய பேராசிரியருக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு. டாக்டர் அசோக் குமார் அவர்கள் வந்து டெல்லி யூனிவர்சிட்டியில physics and astro physics associate ப்ரொஃபஸரா ஒரு வேலை செய்யறாரு. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவருக்கு பதவி உயர்வுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப் அந்த பதவி உயர்வுக்கான கோரிக்கையை அங்க இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் குழு வந்து நிராகரிச்சுட்டாங்க. என்ன சொல்லி நிராகரிக்கிறாங்க? Not found suitable அப்படிங்கிறத சொல்லி நிராகரிச்சிருக்காங்க. ஏன் நிராகரிச்சாங்கன்னு பார்த்தோம்னா, இவர் ஒரு தலித் பேராசிரியர் அப்படிங்கிறதுனால ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனாலதான் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எஸ்சி எஸ்டி ஓபிசியில் இருக்கக்கூடிய பிரிவினர்கள் தகுதியானவர்களா இருந்தாலுமே இந்த அரசாங்கம் தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க. இந்த அரசாங்கத்தின் மீது நிச்சயமா கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா தொடர்ந்து தலித் வந்து ஒடுக்கப்பட்டுட்டே வராங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகங்கள்ல முப்பது பேராசிரியர் பணிகளும் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேராசிரியர் பணிகளும் முப்பது சதவீதம் உதவி பேராசிரியர் பணிகளும் தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி அவங்கள தகுதி நீக்கம் செஞ்சிடறாங்க. இதை வன்மையா நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் ட்வீட் போட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓர் இடங்கள் வந்து காலி பணியிடங்களா இருக்கு. அதையும் நாம இன்னும் முக்கியமா சொல்ல போனா எஸ்சி பிரிவினருக்கான எழுநூத்தி எழுபத்தி எட்டு இடமும், எஸ்டி பிரிவினருக்கான நானூத்தி எழுபத்தி ரெண்டு இடமும், ஓபிசி பிரிவினுக்கான ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு இடமும் இதெல்லாம் காலி பணியிடங்களா இருக்கு. இதை சட்டப்படி நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. சரி, அடுத்த நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த நியூஸ் என்னன்னா, அது முக்கியமான நியூஸ். என்ன, பாஜகவுடைய வரலாற்றிலே ஒரு நடந்த ஒரு சம்பவம். பாஜகவை தொடர்ந்து எதிர்கட்சிகள் தான் கேள்வி கேட்டுட்டு வருவாங்க. ஆனா ஆளுங்கட்சி ஆளுங்கூட்டணியை கேள்வி கேட்டிருக்கு. அதாவது மகாராஷ்டிராவுடைய துணை முதல்வர் அஜித் பவார் மோடி மோடி அவர்களை பார்த்து நேரடியாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னன்னா, மோடி அவர்கள் இப்ப சமீப காலமா உலக தரத்துல இந்தியாவுடைய பொருளாதாரத்தை நாலாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு கொண்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்குதான் அஜித் பவார் கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. மோடி அவர்களே, எங்க அடுப்பு அடிப்படையான வசதியே சரியில்லை, நீங்க உலகத்தரத்துல வெறுமனே ஜிடிபியை வச்சு மட்டும் பேசிட்டு இருக்கிறீங்க. மகாராஷ்டிராவில புனேல இருக்கக்கூடிய இந்திராணி ஆத்துக்கு மேல இருக்கக்கூடிய பாலம் வந்து உடைஞ்சிருக்கு. உடைஞ்சி கிட்டத்தட்ட நாலு பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கவனக்குறைவால ஏற்பட்டிருக்கு. அங்க வந்து அடிப்படை வசதிகள் இதே மாதிரி பல பாலங்கள் உடைஞ்சிட்டு இருக்கு. நம்முடைய இந்திய நாட்டுல சாலைகள் வந்து சரியில்லை. அப்ப அதுக்கு கொடுக்கக்கூடிய நிதி தொகையை இந்த அரசாங்கம் வந்து பாதி அமுக்கிக்கிட்டு மீதியை மட்டும் போட்டு இப்படி கட்டுறதுனாலதான் இப்படி எல்லாம் உடையுது. இதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் பவார் அவர்கள் வன்மையா இந்த பாஜக அரசாங்கத்தையே கண்டிச்சிருக்கிறார். இதனால அவங்களுக்கு இவங்களுக்கு ஏதேனும் பிளவு ஏற்படுமான்னு தெரியல. ஆனா வரலாற்றிலேயே பாஜகவுல இருக்கக்கூடியவங்கள பாஜகவை பார்த்து கண்டிச்சது இது ஒரு சிறப்பு மிக்க ஒரு செய்தியா நம்மளால பார்க்கப்படுகிறது. அடுத்த நியூஸ் என்னன்னா, ஆதார் வந்து இப்ப சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் இந்த பீகார்ல வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேர்தல் ஆணையம் நடத்திட்டு வராங்க. இது வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டு பல விவாதங்கள், பல போர் வெடிக்கிற மாதிரி பல விவாதங்கள் போச்சு. ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்ததுன்னா, ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் ஓட்டர் ஐடியும் நீங்க கன்சிடர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து ஆஹா அதெல்லாம் குடியுரிமைக்கான சான்றிதழ் இல்லை, அதெல்லாம் எங்களால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பீகார்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் நடத்தக்கூடிய பிஎல்ஓ அதிகாரிகள் அந்த பதினோரு டாக்குமெண்ட் இருக்கிறவங்ககிட்டயும் அந்த ஆதாரம் மட்டும் கேட்டு பட்டியலை வெரிஃபை பண்ணிட்டு போற மாதிரி இந்த ஒயர் பத்திரிக்கை தெல்ல தெளிவா அங்க கல ஆய்வு செய்து எழுதியிருக்கிறாங்க. அப்ப தேர்தல் ஆணையமே குழம்பி இருக்குது, எந்த டாக்குமெண்ட்டை வாங்குறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இதனால மக்களும் குழம்பிட்டாங்க. இதுல எத்தனையோ பேர் வாக்குரிமையை இழக்கப்படுறாங்க. இப்ப சமீபத்துல அவங்க அறிவிச்சது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் பேரை நாங்க வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க போறோம். அவங்களாம் இறந்தவர்களா இருக்கிறாங்க, இல்லையா இங்கேயும் அங்கேயும் ரெண்டு தடவை பேர் பதிவு செய்தவர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேரை நீங்க வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறீங்க, எதுக்காக எப்படி நீக்குனீங்க, அதை எப்படி வெரிஃபை பண்றது அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம இருக்கு. இப்ப தேர்தல் ஆணையமே குழப்பத்துல இருக்காங்க. ஆனா அடுத்த ஹியரிங் இருபத்தி எட்டாம் தேதி உச்ச நீதிமன்றத்துல வரப்போகுது. உச்ச நீதிமன்றம் சரமாரியான கேள்வியை தேர்தல் ஆணையத்தை கேட்க போறாங்க. ஏன்னா இப்ப வந்து இந்த ப்ராசஸை தொடங்கிட்டாங்க, அந்த ப்ராசஸ்ல மண்ணை வாரி போட்டது மாதிரி இருக்கக்கூடாது, இவங்க முடிக்கிட்டும் நான் வச்சு செய்யறேன் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா இப்ப பீகாரோட இது முடிக்கணும், இல்லைன்னா அடுத்து வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு இது பெருமனே பாதிக்கப்படும். அதனால இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாரோடவே இது முடிக்க வேண்டும். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மையான வாக்காளர்கள் வந்து வாக்குரிமை பறிக்கப்படக்கூடாது அப்படின்னு தான் எதிர்கட்சிகளால மிகவுமே எதிர்பார்க்கப்படக்கூடியது. அடுத்த நியூஸ் என்னன்னா, ஒடிசா அரசியல்ல பரபரப்பான சம்பவம் நிலவி இருக்கு. யாராலனா இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்களால தான். இப்போ ஒடிசாவில தேர்தலும் இல்லை, ஆனா அவர் நடத்தின பேரணியில பல மக்கள் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. பேரணி ஏன் நடத்துனாங்கன்னா, அங்க தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம சட்ட ஒழுங்கு பிரச்சனைலாம் அங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பேரணி நடத்தினாரு. அதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மாணவி, பகீர் கல்லூரியை சேர்ந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய பேராசிரியராலே. இதை தெல்ல தெளிவா துணிச்சலா வந்து வெளியே சொல்லக்கூடிய அந்த மாணவி, நீதி கேட்டு போராடக்கூடிய மாணவிக்கு அநீதி தான் இழைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த மாணவி அச்சுறுத்தப்பட்டு துன்ப துன்புறுத்தி இருக்கிறாங்க. இப்ப அந்த மாணவி தானே தீ குளித்து தற்கொலை செய்திருக்கிறாங்க. இதனாலதான் ராகுல் காந்தி அவர்கள் கொந்தளித்து இது தற்கொலை தற்கொலையே கிடையாது, அந்த அமைப்போட படுகொலைன்னு சொல்லிட்டு கண்டன மேல் கண்டனமா வைத்து அங்க பேரணியை நடந்து போராட்டம் பண்ணி இருக்கிறாங்க. இந்த போராட்டத்துல தான் பல காங்கிரஸ் தலைவர்கள்லாம் கைது செய்திருக்கிறாங்க. அப்ப நீதிக்காக போராடக்கூடியவங்களை நீங்க எப்படி கைது செய்யலாம், இல்ல அவங்க அந்த பொண்ணுக்காவது நீதி கொடுத்துருக்கணும், அந்த பொண்ணுக்கும் நீதி கிடைக்கல. அங்க இருக்கக்கூடிய இதே மாதிரி பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீதி கிடைக்கணும்னு ராகுல் காந்தி அவர்கள் போராடி இருக்கிறாரு. அந்த போராட்டத்துக்கான பதில் நிச்சயமா கிடைக்கணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நியூஸ் என்னன்னா, பாரத் ஜோடோ யாத்திரை வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. இது ஏன் நடந்துச்சுன்னா, இந்தியாவை ஒன்றிணைப்போம், அதாவது மொழி மதம் இனம்லாம் இல்லாம இந்தியாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து, விலைவாசி உயர்வை எதிர்த்து, பொருளாதார சீர்கேடை எதிர்த்து, இதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு போனார். அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அங்க போகும்போது இராணுவத்தை பத்தி அவதூறா பேசுனாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு லக்னோவுடைய உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து நடத்தி ராகுல் காந்தி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி இருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் பரப்பக்கூடிய விஷயங்கள் அவதூறு வழக்குன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாஜக அரசாங்கம் ராகுல் காந்தி அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் சந்தித்து இதுதான் பிரச்சனை, இந்த பழங்குடியினர் விவசாயிகள் எல்லாத்தையுமே சந்தித்து அங்க இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள்லாம் இவருக்கு போயிடும் அப்படிங்கிறதுனால இவர் மேல தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறு வழக்குகள்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தி இதுக்குள்ள ஒருபோதும் அச்சப்பட மாட்டார். ஏன்னா பா எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா ஒண்ணு அவதூறு வழக்கு பதிவு பண்ணிடுவாங்க, இல்லையா அவங்க வீட்டுக்கு இடி ரைடு அனுப்பி அவங்க முடிச்சு விட்டுருவாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமா ராகுல் காந்தி ஒரு செக் வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நடத்திருக்கிறாரு. அதை நான் லாஸ்ட்ல சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்த நியூஸ் என்னன்னா, தெலுங்கு தேசம் கட்சி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கு. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நீங்க நடத்துறீங்க, வாக்குரிமையை பரிசோதிக்க நீங்க நடத்துறீங்களா இல்ல குடியுரிமையை பரிசோதிக்கிறதுக்கு நடத்துறீங்களான்னு நீங்க வந்து தெள்ள தெளிவா மக்கள்கிட்ட நடத்தணும். இது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து சரியா வர மாதிரி தெரியல, பல வாக்காளர்கள் வந்து வாக்குரிமை போற மாதிரி தெரியுது. அதனால தேர்தல் ஆணையத்துக்கு தெலுங்கு தேசம் கட்சி, அதாவது சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி பீகார் தேர்தலில் பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இப்படியாக தொடர்ந்து ராகுல் காந்தியும் கேட்டுட்டு வராங்க, ஆளுங்கட்சியும் கேட்கிறாங்க, ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறவங்களும் கேட்கிறாங்க. இந்த பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிர்ப்பே தெரிவிக்காத ஒரே கட்சின்னா அது பிஜேபி தான். மற்ற எல்லா கட்சியுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அங்க ஏதேனும் கோளாறு நடக்குதுன்னு தான் அர்த்தம். இந்த மக்கள் புரிந்து கொண்டு அடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தேர்தலில் இது நடக்கவே கூடாதுன்னா இதை அங்கேயே நம்ம முளையிலேயே கிள்ற மாதிரி நம்ம அங்கேயே கிள்ளணும். அடுத்த நியூஸ் என்னன்னா, காஷ்மீர் அரசியல்ல பரபரப்பு. அதாவது காஷ்மீர் முதல்வருக்கு இப்படி நடக்குமா அப்படின்னு யாராலையும் எதிர்பார்க்க முடியல. காஷ்மீர்ல வருடந்தோறும் தியாகிகள் தினம் வந்து கொண்டாடப்பட்டு வரும். அப்படி தியாகிகள் தினம் கொண்டாட சென்ற அந்த காஷ்மீர் முதல்வரை அங்க இருக்கக்கூடிய போலீசார்லாம் சிறையில பிடிக்கிற மாதிரி வீட்டு சிறையில அடைச்சு வச்சிருக்கிறாங்க. இது என்ன நியாயம் அப்படி ஆனாலும் அதையும் சரி அங்க வீட்டுல அடிச்சாலும் என்ன என்னால கட்டுப்படுத்தி இருக்க முடியாதுன்னு சொல்லி சுவர் மீதெல்லாம் ஏறி மதில் மீதெல்லாம் ஏறி அங்க இருக்கக்கூடிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தினதை நம்ம பார்த்தோம். ஆனா காஷ்மீர் வந்து இப்ப யூனியன் பிரதேசமா இருக்கு, அதுக்கு மாநில அந்தஸ்து வேணும். ஏன்னா அப்படி இருந்தாதான் அங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ண முடியும். பாஜக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் அந்த மாநிலத்துக்கான உரிமையும் பறிக்கிறது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய முதல்வருக்கே இப்படி ஒரு துன்புறுத்தல் கொடுக்குறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. அடுத்து ஒரு நியூஸ் என்னன்னா, இந்தியா கூட்டணியில ஏற்பட்ட பிளவுன்னு பார்க்கலாம். ஏன்னா ஆம் ஆத்மி வந்து இந்தியா கூட்டணியிலிருந்து விலகிருச்சுன்னு இப்ப அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏன் நாங்க விலகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக தான் அவங்களோட இணைஞ்சோம், அந்த நோக்கம் அப்ப முடிஞ்சிருச்சு, விலகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஆம் ஆத்மி பிஜேபியோட இணையுமா அல்ல தன்னிச்சையா போட்டி விடுமான்னு தெரியல. இப்படி இந்தியா கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு தலைவரும் விலகுனாங்கன்னா அப்ப பாஜகவை எதிர்த்து உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணி மறுபடியும் பாஜகவே ஆட்சியில வந்துட்டாங்கன்னா அப்ப மக்களுக்கு எங்க நல்லா நடக்கும்? இதெல்லாம் யோசிச்சு பார்த்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இப்போ கூட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல இந்த விசாரணையெல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால அடுத்து இந்தியா கூட்டணியிலிருந்து யாரும் விலகாம பாஜக கூட்டணியில போய் முக்கியமா சேர விடாம இப்படி இந்தியா கூட்டணிக்குள்ளேயே இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுன்னா எப்படி நம்ம ஜனநாயகத்தை காப்பாத்துறது? நீங்களே சொல்லுங்க. அடுத்த நியூஸ் என்னன்னா, இதுதான் இருக்கிறதுலயே முக்கியமான நியூஸ். ஏன்னா இப்ப மழைக்கால கூட்டத்தொடர் வந்து திங்கட்கிழமை நடக்க போகுது. இதுல அனல் பறக்கும் விவாதங்கள் ராகுல் காந்தி அவர்கள் அங்க போர்க்களமா மாறப்போகுது, பாராளுமன்றமே போர்க்களமா மாறப்போகுது. கிட்டத்தட்ட மோடி அவர்களை பார்த்து தரமான சம்பவம் செய்ய இருக்கிறார். என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க இருக்கிறாருன்னா, பஹல்காம் தாக்குதல்ல இருபத்தி ஆறு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த கொல்லப்பட்டவங்க ஏன் இன்னும் தீவிரவாதிகளை நீங்க கண்டுபிடிக்காமலே இருக்கிறீங்க? அவங்க தீவிரவாதத்தோடைய உச்சிக்கு போய் நம்ம நாட்டிலேயே வந்து அவங்க கொல்லப்பட்டுட்டு போனாங்களா, அவங்களே இன்னும் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூரை நடத்தணும், அதை ஏன் நீங்க பாகிஸ்தானுக்கு சொல்லிட்டு நடத்துனீங்க? இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்காக நாடாளுமன்ற கூட்டத்தொடரை ஏற்கனவே சிறப்பு கூட்டத்தொடரை கூட்ட சொன்னோம், அதுவும் நீங்க கூட்டல. இப்ப வர மழைக்கால கூட்டத்தொடர்ல நாங்க கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா காந்தி அவர்கள் தலைமையில ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதுல ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே எல்லாருமே கலந்து கொண்டு விவாதிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான கேள்வியாக, ஏன் ட்ரம்ப் வந்து இன்னமுமே நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அப்ப பிரதமர் மோடி அவர்களே இதுக்குள்ள என்ன காரணம், நீங்க என்ன தொடர்ந்து மௌனம் சாதித்துட்டு வராதீங்க, இதுக்குள்ள பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல கேட்க போறதா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவுல நடந்த தேர்தல் மோசடி, அதை விட இப்ப பீகார்ல தேர்தல் மோசடிக்காக இந்த மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதெல்லாம், அப்புறம் தொடர்ந்து இந்தியாவுல நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், அப்புறம் ஒடிசாவில் நடந்த அந்த மாணவிக்கான அநீதி கொடுமைகள், இது எல்லாமே இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேச பிரச்சனைகள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் போது இதுக்கு மோடி அவர்கள் பதில் சொல்வாரா இல்லையா, பதில் சொல்லனா ராகுல் காந்தி என்ன செய்வார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.